அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், துல்ஹஜ் மாதம் நம்மிடையே வந்துவிட்டது. இன்று மக்ரீபுக்கு பிறகு துல்ஹஜ் பிறையை எதிர்பார்த்தவர்களாக நாம் அனைவருமே காத்து கொண்டிருக்கிறோம். இந்த நேரத்தில் பிறையை பார்த்தவுடன் ஓதக்கூடிய மகத்தான ஒரு திக்ரை தான் நம்ம இன்றைக்கு பார்க்க போகிறோம் இன்ஷா அல்லாஹ். இந்த திக்ரை பற்றி சொல்லணும் அப்படின்னா பில்லியன் கணக்கான நன்மைகளும் பரக்கத்தும் ரஹ்மத்தும் நமக்கு கிடைக்குது. இந்த ஒரு திக்ரை நம்ம ஒரு முறை சொல்லிட்டு இன்ஷா அல்லாஹ் இந்த மாதத்தை நம்ம வந்து தொடங்கணும் அப்படின்னா இந்த மாதத்தில் அல்ஹம்துலில்லாஹ் நாம் நினைக்கக்கூடிய அனைத்து காரியங்களும் நமக்கு முழுமையாக நடக்கும். இன்னும் இந்த திக்ரை இன்று மக்ரீபுக்கு பிறகு பிறையை பார்த்த பிறகு நம்ம ஓதிக்கிட்டோம் அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வினுடைய பரக்கத் நம்மிடையே வந்து கொண்டே இருக்கும். நமக்கும் நம்முடைய குடும்பத்திற்கும் வந்துக்கிட்டே இருக்கும். அந்த அளவு பரக்கத் பொருந்திய ஒரு திக்ராக இருக்குது. இன்னும் இந்த திக்ரை இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு ஒரு முறை சொல்லிட்டு உங்களுடைய தேவைகளை கேளுங்க. வருடம் முழுவதும் நீங்கள் கேட்கக்கூடிய அத்துணை துஆக்களையும் அல்லாஹ் உங்களுக்கு கபூல் ஆக்கிக்கிட்டே வருவான் இன்ஷா அல்லாஹ். இன்று பிறையை பார்த்தவுடன் இந்த திக்ரை ஓதக்கூடிய நற்பாக்கியத்தை எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்குமே தந்தருள வேண்டும். இப்போ இன்று மக்ரீபுக்கு பிறகு பிறையை பார்த்தவுடன் பிறையை பார்த்தவுடன் ஓதக்கூடிய அந்த துஆவை நீங்கள் ஒரு முறை ஓதிக்கணும். அது என்ன துஆ அப்படின்னா அதுதான் அல்லாஹும்ம அஹில்லஹு அலைனா பில் அம்னி வல் ஈமானி வ சலாமதி வல் இஸ்லாமி ரப்பி வ ரப்புக்கல்லாஹ் ஹிலாலு ருஸ்தி வ ஹைர். இதனுடைய பொருள், அல்லாஹ்வே இந்த பிறையை அபிவிருத்தி உள்ளதாகவும் ஈமானையும் இஸ்லாமையும் சாந்தியையும் கொண்டு தரக்கூடியதாகவும் வெளியாக்கி வை. பிறையே எனது ரப்பும் உனது ரப்பும் அல்லாஹ் தான், நேர்வழிக்கும் நல்லதற்கும் வழிவகுக்கும் பிறையாக ஆக்கி வைப்பாயாக, ஆமீன். இந்த ஒரு துஆவை நம்ம இன்ஷா அல்லாஹ் கட்டாயம் ஒவ்வொரு பிறையை பார்த்தவுடனும் ஓதிக்கணும். ஏன்னா இதுவே நமக்கு ஒரு பரக்கத்தை வரவழைக்கக்கூடிய ஒரு வழி. ஒவ்வொரு மாதம் இதை நம்ம தவறாமல் செஞ்சுட்டு வந்தாலே போதும், எங்களுக்கு பரக்கத்து இல்லை, கஷ்டமாக இருக்குது, பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு நம்ம யாருமே சொல்லவே முடியாது. ஏன்னா ஒவ்வொரு சின்ன சின்ன அமல்களையும் நம்மளுடைய ரசூல்லாம் நமக்கு தேர்ந்தெடுத்து சொல்லி கொடுத்துருக்காங்க. அதில் நமக்கு எல்லா நலவுகளுமே இருக்குது. அப்படித்தான் இந்த ஒரு துஆவும். எனவே இதை மறக்காமல் நீங்கள் ஒரு முறை ஓதிக்கோங்க. அதற்கு பிறகு நீங்கள் இந்த நான் சொல்லக்கூடிய பரக்கத் பொருந்திய திக்ரை ஒரு முறை ஓதுங்க. அது என்ன திக்ர் அப்படின்னா, அல்லாஹும்ம அக்ரிம்னி பிமா அதி அல்ஃபி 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 பிசிர்ரி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, அல்லாஹ்வே கிருபையாளர்களுக்கெல்லாம் மாபெரும் கிருபையாளனே, கருணையாளர்களுக்கெல்லாம் மாபெரும் கருணையாளனே, உன்னுடைய சீக்ரெட்டான பெயரை கொண்டு உன்னிடமே கேட்கிறேன், பில்லியன் கணக்கான ரஹ்மத்தையும் பரக்கத்தையும் என் மீது பொழிவாயாக.
அல்ஹம்துலில்லாஹ், எப்படிப்பட்ட வார்த்தைகள் பாருங்க. இந்த ஒரே ஒரு துஆ நமக்கு கபூல் ஆனாலே போதும். அல்ஹம்துலில்லாஹ், நம்முடைய இம்மை மறுமையினுடைய வாழ்க்கை ரொம்ப ரொம்ப பிரகாசமாக இருக்கும். ஏன்னா பில்லியன் கணக்கான ரஹ்மத்தும் பரக்கத்தும் நமக்கு கிடைச்சது அப்படின்னா நம்ம தானே அதிர்ஷ்டசாலியாக இருக்க முடியும். எனவே இந்த பரக்கத்தான ஒரு திக்ரை ஒவ்வொரு பிறையை பார்க்கும் போதும் நீங்கள் ஓதிக்கோங்க. அதுலேயும் இந்த துல்ஹஜ் மாதத்தில் நீங்கள் எப்படியாவது நீங்கள் முயற்சி பண்ணி ஒரு முறையாவது ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் கேளுங்க. அல்ஹம்துலில்லாஹ், நீங்கள் கேட்கக்கூடிய அத்தனை துஆக்களும் உங்களுக்கு கபூல் ஆகும். இனிமே என்னுடைய துஆ கபூல் ஆகலை, என்னோட வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இல்லை, சோதனையில் தான் இருக்குது, கஷ்டத்தில் தான் இருக்குது அப்படின்னு யாருமே சொல்ல முடியாது. இது அந்த அளவு பரக்கத்தையும் ரஹ்மத்தையும் வாரி வழங்கக்கூடிய ஒரு திக்கராக இருக்குது. ஏன்னா எப்போவுமே நம்ம எந்த ஒரு காரியத்தை செஞ்சாலும் பிஸ்மில்லாவை சொல்லிட்டு ஆரம்பித்தோம் அப்படின்னா அந்த காரியம் நமக்கு பரக்கத்தாக தான் இருக்கும். அதில் எந்த தீங்கும் நமக்கு ஏற்படாது. இன்னும் பிஸ்மில்லா சொல்லி ஆரம்பிக்கக்கூடிய காரியங்கள் நமக்கு முழுமையான வெற்றி தரும். அதனால தான் இன்றைக்கு பிறையை பார்த்தவுடன் நீங்கள் இந்த திக்ரு சொல்லி ஆரம்பிங்க. இன்ஷா அல்லாஹ் இந்த மாதம் முழுவதும் நீங்கள் விரும்பக்கூடிய காரியங்கள் ஒவ்வொன்றாக நடக்கும். உங்களுடைய எல்லா காரியத்திலையும் அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத்தையும் பொழிவான். இன்னும் உங்கள் மீது மட்டுமல்லாது உங்கள் குடும்பத்தார் அனைவரின் மீதுமே அல்லாஹ் பரக்கத் செய்வான். எனவே மிகப்பெரிய ஒரு நலவை நமக்கு கொடுக்கக்கூடியதாக இருக்குது. இன்றைக்கு யாருமே இந்த திக்கரை மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரே ஒரு முறை பார்த்து ஓதிட்டு இதனுடைய அர்த்தத்தை உணர்ந்து ஒரு முறை ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் துஆ கேளுங்க. அல்ஹம்துலில்லாஹ், எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்குமே நம் அனைவருடைய ஹாஜத்துக்களையும் நிறைவேற்றி தரட்டும். இன்னும் நம் அனைவருடைய சோதனைகளையும் நீக்கட்டும். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.